அக்கா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பாளையஞ்சிட்டிக்குளம் பஞ்சாயத்து வீரப்பங்காளியில இருந்து வந்திருக்கு. மாடு வாங்க வந்திருக்கேன்.
மாடு வாங்கிட்டீங்களா எப்படி?
மாடு வாங்கியாச்சு.
ஆனா ரெண்டு கண்ணுக்குட்டி தான் வாங்கின மாதிரி இருக்கு.
ஆமா, கண்ணுக்குட்டி தான் பிடிக்க வந்திருக்கு. வீட்டுல மாடு ஏற்கனவே இருக்கு. கண்ணுக்குட்டி வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி சிந்து கண்ணுக்குட்டி வேணும்னு வாங்க வந்தேன்.
சரி, இந்த கண்ணுக்குட்டி வாங்குறதுக்கும் மாடு வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது விலைகள்லையா இல்லை என்ன தேவைக்காக?
மாடு நான் வீட்டுல இருக்க பூரா நாட்டு மாடா இருக்கு.
சரி,
அதனால கொஞ்சம் பால் உள்ள மாடை வாங்குறதுக்காண்டி சிந்து மாடை வாங்குறதுக்காண்டி வந்தேன். ஆமா,
இல்ல மாடுனா டக்குன்னு போன உடனே நம்ம பால் கறந்து நம்ம உடனே பலனை அனுபவிச்சாப்புல இருக்கும்.
அணுச்சாக்குல இருக்கும் தான். ஆனா வீட்டுல மூணு மாடு இருக்கிறதுனால இது கொஞ்சம் உண்டாகிக்கிட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி இதை பிடிக்க வந்திருக்கேன். ஆமா, இப்போ இது மூணு வருஷம் ஆயிரும்.
இதெல்லாம் பருவத்துக்கு வர்றதுக்கு எப்படி எவ்வளோ நாளும்? மூணு வருஷம் ஆயிரும்னா மூணு வருஷம் நம்ம அதுக்கு தகுந்த இறை போடணும்.
மூணு வருஷம் ஆயிரும். ஆமா, வீட்டுல பாக்கணும்.
சரி, இந்த கண்ணுக்குட்டி வாங்குறதுல நம்ம எப்படி செக் பண்ணி வாங்குறது? இப்போ மாடு பெரிய மாடு வாங்குறீங்கன்னா பாலை கறந்து வாங்கிடுவீங்க, எல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கிடுவீங்க, தூரியெல்லாம் பார்த்து.
ஆமா ஆமா ஆமா, செக்கெல்லாம் பண்ண முடியாது.
இதுல நம்ம எப்படி செக் பண்ணி வாங்குறது?
நம்ம செக் பண்ணதெல்லாம் கிடையாது. மனசுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு போறோம் வளர்க்கறதுக்காண்டி.
இது ரெண்டும் என்ன விலை சொன்னாங்க முதல்ல?
ஒன்பது ரூபா ஒன்பது ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்க வாங்கியிருக்கிறது ஆறாயிரத்தி எழுநூறு ஒண்ணு, ஆறாயிரத்தி ஐநூறு ஒண்ணு.
அப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே இருந்தாலே ஒரு நல்ல கண்ணுக்குட்டி பிடிச்சிடலாம்.
ஆ, பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம்.
நல்லா இருக்கு.
பரவாயில்லாம கண்டுபிடி பிடிக்கலாம். ஆமா, இதை பொறுத்து இருக்கு.
ஆ,
பேரு நயனாரம்மா.
பேரு நயினாரம்மாள்.
ஆமா.
மாதிரினா மாடு வாங்கியிருக்கீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கீங்களா? எது இது இந்த மாடா?
ஆமாம்,
கலரே வித்தியாசமா இருக்கே.
கலர். ஆமாம் ஆமாம், வெள்ளச்சம்பரை.
இது என்ன கலர்னு வரும்? வெள்ளை செம்பரை. என்ன அதுக்குள்ள உங்ககிட்ட பழகிட்ட.
ஆமாம் ஆமாம், கண்ணுக்குட்டி இருக்கு.
கண்ணுக்குட்டி இருக்கா இல்லையா? இந்த கண்ணா?
ஆமாம், பொட்டகண்டி.
இது பொட்டை கண்ணா காளை கண்ணா? போட்டு கொஞ்சம் ரொம்ப நாள் கம்மியாக தான் இருக்கும் போலுக்க.
ஆமாம், நா நாலு நாள் தான் இருக்கும்.
ஒரு நாலு நாள் இருக்குமா? ஆ ரைட்டு. ஈத்து எத்தனாவது ஈத்து?
ஈத்து ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து. பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன ரகத்தில் வரும்?
பா இது மாடு நாட்டு மாடு கிராஸ்.
நாட்டு மாடு கிராஸா?
நாட்டு மாடில்
நாட்டு மாடு கிராஸ். எல்லாரும் ஒரிஜினல் நாட்டு மாடு வாங்க மாட்டேங்காங்களே, கிராஸ் தான் வாங்குறாங்க.
நாட்டு மாடு பால் கம்மியாக இருக்கும், ஜாதி மாடு பால் கூட இருக்கும்.
சரி, ஓ கொஞ்சம் கிராஸ்னா கொஞ்சம் கூட இருக்கும்.
கிராஸ்னால் ஆமாம்.
ஆ, ஏன் ஒரிஜினலாக வாங்காம அப்படி வாங்குறீங்க?
ச நாட்டு மாடு வெயில் தாங்கும், காட்டுக்கு மேய்ச்சலுக்கு ஆகும்.
ம் ம் ஆ சரி, இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ஆமாம், பால் இது ஏழு லிட்டர் இருக்குன்னாங்க.
சரி,
இது அஞ்சு அஞ்சு லிட்டர் தான் இருக்கும்.
அஞ்சு. அவங்க சொன்னது ஏழு, நீங்கள் எதிர்பார்க்கறது அஞ்சு.
மூணு ரெண்டு அஞ்சு. அவங்க சொன்னது அஞ்சு தான்.
சரி, அவங்க சொன்ன விலை என்ன, நீங்கள் கேட்ட விலை என்ன
அவங்க முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க முதல்ல.
முதல்ல? சரி, எப்படி கேட்டீங்க?
நாங்கள் இருபத்தி ஒம்பது முடிச்சிருக்கோம்.
இருபத்தி ஒம்பது முடிச்சது.
ஆமாம்,
இருபத்தொம்போதுன்னா முத விலை எப்படி வச்சீங்க?
மொதல் விலை இருபத்தி ஏழு கேட்டோம்.
ஆ
இருபத்தி ஏழு கேட்டு
இருபத்தி ஏழு கேட்டு இருபத்தி ஒன்பதுக்கு முடிஞ்சிருக்குண்ணே.
ஒம்பது முடிச்சாச்சு.
நல்ல கைப்பழக்கம், சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டேனே.
ஆமாம், கரெக்டாக இருக்குது.
வீட்டு தேவைக்கா இப்படி பண்ணை?
வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கு சூப்பராக இருக்குது, நல்ல வித்தியாசமான கலரு.
ஆமாம்.
இருபத்தி ஏழு கேட்டு இருபத்தி ஒன்பதுக்கு முடிஞ்சிருக்கு.
கோடீஸ்வரர் நகர்ல இருந்து பேட்டையில இருந்து வரோம்.
சரி, இங்கே லோக்கல் தானே?
இங்க உள்ள லோக்கல் தான் எங்களுக்கு.
சரி, மாடு நீங்கள் வாங்கின இதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமா, இது வந்து நல்ல கறவை மாடு.
சரி.
நம்ம போன ரவுண்டு வாங்கினோம் சந்தையில.
ம்.
அந்த மாடு சரியில்லைன்னு அவரே பழைய மாடை எடுத்துக்கிட்டு புது மாடா கொடுத்துட்டாரு.
ஓ, அப்படிப்பட்ட வியாபாரிகள்லாம் இருக்காங்களா?
ஆமா, இருக்க தான் செய்தாங்க. மத்த ஆள்லாம் வாங்கிட்டாங்கன்னா அந்த மாடு தெரியாதுன்றவாங்க.
சந்தையை விட்டு வெளியே போனால் எனக்கு தெரியாது.
ஆனா இவர் நல்ல டைப்பு, புதிய முத்தூர்காரரு.
ஆ ஆ சரி.
போன ரவுண்டு எடுத்தோம், மாடு எடுத்தோம். அவரு என்ன சொன்னாருன்னா, மாடு சரியில்லைன்னு உடனே ஏற்றி கொண்டு வாங்க, ஏற்றி நீங்கள் மாடை கொண்டு வாங்க அப்படின்ட்டாரு.
ஆ சரி.
அதுக்கப்புறம் இந்த வாரம் போய் ஏற்றி அந்த மாடு வேற மாடு அதே விலைக்கு மாற்றி கொடுத்துட்டாப்புல.
ம்
அதோட ஆயிரம் ரூபா கம்மியாக தான் கொடுத்துருக்காப்புல.
ஆ கண்ணுக்குட்டி இருக்கா?
ஆமாம் ஆமாம், கண்ணுட்டியும் தான் இருக்கு.
ம் பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
இது பால் ஒரு நாலு மூணு ஏழு லிட்டருன்னு சொல்லியிருக்காப்புல.
அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஆனால் இருக்கும், அவர் சொன்னதோட கூட தான் இருக்கும்.
குணவாகெல்லாம் பார்த்தீங்களா?
நல்ல குணம்.
ம் இது கலர் என்ன கலர் வரும்?
இது என்ன செம்மரம்பாங்க, இது வவ்வா தோல்.
செம்மரானே.
இது வவ்வா தோல்.
ஓ, வவ்வாத்தோல். வவ்வாத்தோல்னா என்ன இது? என்ன இது?
வவ்வா தோல்னா நல்ல வெயிலுக்கு மழைக்கு விசாட்டி கிடக்கும், மேய்ஞ்சிட்டு கிடக்கும்.
ஓ அப்படி. ஆ சரி.
வெயில் அடிச்சா ஓரமாக போய் படுக்காது.
ஆ
ஆமாம், நல்லா பல்லு நல்லா இருக்கு. மாடு நல்லா கொஞ்சம் வேணாம்.
ஈ ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும் அதில்?
ஈத்து இதுல ஒரு மூணு ஈத்து இருக்கும். இப்போ வந்து சந்தையில இருந்து வெளியே இருந்து வண்டியில டிராவல் பண்ணி கொண்டு வரனால மாடு ரொம்ப டயர்டா இருக்கும்.
ம் அவ்வளோதான் இருக்கும். ஆ ஆ கண்ணுக்குட்டி நல்லா இருக்க.
ஆமா, இது அதான் அதோ கண்ணுட்டி, அதோட கண்ணுட்டி.
ஆ கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்கு.
அடுத்த வருஷம் ஜல்லிக்கட்டுக்கு இது எங்க ஏரியாவில் ஜல்லிக்கட்டு நடத்துவோம், மஞ்சள் விரட்டு அதுக்கு அவுத்து விடுறதுக்கு.
ஆ சரி, அருமையாக இருக்குது கலர்லாம். இது என்ன செம்பூர் கலரா?
செம்போர்
சொ சொல்லிக்கிட்டு இருந்தது என்ன விலை சொன்னாங்க?
அவங்க சொன்னது முப்பத்தி ஏழு சொன்னாங்க.
சரி.
நாங்க போன ரவுண்டு ரூபா கொடுத்துட்டு தான் போனோம்.
ஆ ஆ
அதனால ரைட் நீங்க ஒரு முப்பது ரூபா கொடுங்க அப்படின்னு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி இருபத்தொம்போதாயிரத்துக்கு முடிச்சிருக்கோம்.
முடிச்சிருக்கு. சரி, இருபத்தொம்போதாயிரம் அப்படிங்கிறது இந்த மாட்டுக்கு ஏற்ற விலை தான்.
தரமான லேட்டு, நம்மளுக்கு நல்ல லாபம். நாலு மூணு ஏழு லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. அவர் சொன்னதை விட அந்த மாட்டுல பால் கூட தான் இருக்கும்.
ம் கூட தான் இருக்கும். நம்ம ஏற்றிக்கலாமா?
எந்த ஒரு மா ஏத்திக்கல, எந்த ஒரு மாடையுமே சந்தையில இருந்து வந்து உடனே நம்ம பாலை வந்து கறக்கக்கூடாது.
ம்
அது வந்து ரொம்ப டயர்டில் இருக்கும். ஒரு ஒரு வாரம் போகணும். புண்ணாக்கு தண்ணி சப்பு சவரை வச்சு அதை என்னத்தையாவது ரெடி பண்ணி அடுத்து பாலாக்கணும் மாட்டு.
ம்
என்ன இந்த அண்ணன் எருமை மாடு நிறைய வச்சிருக்காங்க.
கண்ணு இல்லை.
முப்பத்தி அஞ்சாயிரம்.
ஆ பால் ஏழு லிட்டர் சொல்லுதாங்க, ஒரு அஞ்சு குறையாம கறக்கும்.
பால் எவ்வளோ சொன்னாங்க? எப்படி? சரி. இருக்கு. ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும் அதெல்லாம்?
இது தலையீத்து.
தலையீத்து மாடு.
ஆமாம்,
சரி, முப்பத்தஞ்சு. இது
இது இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறு. கண்ணுக்குட்டி இருக்கு, பொட்டை கண்ணுக்குட்டி.
ஆ பொட்டக்கண்டி
நல்ல மடி அமைப்புலாம் நல்லா இருக்க.
நல்லா இருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க முதல்ல விலை?
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஆறுன்னு வாங்க.
சரி சரி. கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
ஒரு ஒன்றரை மாதம் சொல்லுவாங்க.
ஒன்றரை மாசம். பால்லாம் எவ்வளவு சொன்னாங்க?
ஆறு லிட்டர் சொன்னாங்க.
ஆறு லிட்டர் சொன்னாங்க. சந்தையில சொல்றது கணக்கு கிடையாது இல்ல?
இல்லை இல்லை, நான் ஒரு நாலு லிட்டர் இருக்குன்னு நினைச்சோம்.
ஆ நீங்க என்ன கணக்கு பார்த்தியா? நாலு லிட்டர் பார்த்து.
நாங்கள் வடக்குளம்.
வடக்கன்குளம்.
ஆமாம், மாடு வாங்க வந்தோம்.
மாடு வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா, வியாபாரியா சம்சாரியா?
மாடு வாங்க வந்தோம், சம்சாரி தான்.
சம்சாரி தான்.
ஆமாம், மாடு ஒன்றும் அமையலை இன்னைக்கு வாங்குறதுக்கு.
எவ்வளவு மாடு பார்த்தீங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க? ஓ, பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க இன்னும்.
ஆமாம்,
சரி, என்ன மாதிரி மாடு? பெரிய சைஸா சின்ன சைஸா, நாட்டு மாடா கிராஸா பார்க்க வந்தீங்க?
சின்ன சைஸு கிராஸ் தான் வந்தோம். ஆமாம், சொசைட்டியில் பால் விலை அடிக்க மாட்டேங்குது.
வீட்டு தேவைக்கா? ஆ
அதனால் ஒரு சிம்பிளாக ஒரு மாடு வாங்கணும்னு வந்தோம்.
ஆ சிம்பிளானா என்ன ரேட்டுக்குள்ள
ஒரு முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜ பட்ஜெட்டில் வாங்க வந்தோம்.
வாங்க வந்தீங்க? பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பார்த்துட்டு ஒன்றும் மாடு அமையலை.
சரி.
அஞ்சு
ஆ எந்த ஊர்ல இருந்து அண்ணாச்சி வாரீங்க?
நயினாரஞ்சந்த பக்கம்.
ஆ மாடு வாங்கியாச்சா?
ஆ வாங்கியாச்சு.
என்னென்ன மாடெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
இந்த மாடு அந்த அந்த மாடு.
ஓ, அது ஒண்ணு என்ன? அது மோட்டி டைப் வருமோ?
ஆ
மோட்டி டைப், கொம்பு இல்லாதது என்ன?
ஆமாம், கொம்பு இல்லாத.
கொம்பு இல்லாதது. அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு. இது
அது முப்பத்தஞ்சு.
இருபத்தஞ்சு, ஒரு முப்பத்தஞ்சு. ரெண்டுக்கும் கண்ணு இருக்கா இல்லையா?
ரெண்டும் இப்போ செனை.
செனை ரெண்டும். இதெல்லாம் பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க கண்ணு போட்டா?
நம்ம தான் கடிச்சு பார்த்துக்கிடணும். இது அஞ்சு லிட்டர் இருக்கும், அது ஏழு லிட்டர் இருக்கும் ஒரு வேளைக்கு.
ஏழு லிட்டர் இருக்கும்.
ஆமாம்
சரி, இது முப்பத்தி அஞ்சு.
ஆமாம்.
சரி, இந்த சந்தையோட சிறப்பு என்ன? ஏகப்பட்ட சந்தைகள் இருக்கு, இந்த சந்தையில மாடு வாங்குறீங்களா, என்ன காரணம்?
இங்கே சென மாடு வரும். நாங்கள் சென மாடு வாங்குற ஆள்.
ஆ ஆ
அதனால செலெக்ஷனுக்கு எப்படி வாரத்தில் ஒன்று ரெண்டு சென மாடு வரும், அதை பார்த்து வாங்குவோம்.
கேரளான்னு வருது, கொல்லம்.
சரி.
நான் பத்தெண்ணம் வெளியாச்சு, வரவில்லை.
ஆ, நீங்க வந்து மொத்த வியாபாரியா அங்கிருந்து வாங்கிட்டு போய் விற்பீங்களா?
ஆ வாங்கி போய் வியாபாரம் பண்ணும். கடை இருக்கு, மாட்டு கடை இருக்கு.
சரி சரி.
ஆ
எல்லாம் கே கேரளால இருந்து இங்க வந்து வாங்குறதுக்கான காரணம் என்ன?
ஆ அப்ப
அங்கிருந்து இங்க வந்து வாங்குறதுக்கு என்ன காரணம்?
ஆ பரவாயில்லை, விலை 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 கம்மியா இருக்கு.
வெ விலை பரவாயில்லையா? இல்ல மாடுகள் அதிகமா கிடைக்கா?
ஆ விலை கம்மியா இருக்கு. ஆ விலை கம்மியா இருக்கு.
மாடுகள் அதிகமா வருது.
ஆ வருது.
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை?
இன்னைக்கு இத்திரி கூடுதல், இந்த மாடு கம்மியா இருக்கு.
மாடு கம்மியா இருக்கு, விலை கூடயா?
நான் இந்த பத்தெண்ணம் மேடிச்சாச்சு, കഴിഞ്ഞ வாரம் பதினஞ்செண்ணம் மேடிச்சாச்சு.
ஓகே.
சரியாண்ணே, ஓகே.
ஆ ஓகே. இன்னைக்கு எவ்வளவு மாடு வாங்கியிருக்கீங்க?
நான் பத்து மாடு வாங்கியிருக்கேன்.
சரி, விலையெல்லாம் எப்படி இருக்கு?
விலையெல்லாம் கொஞ்சம் ப- ப- பரவாயில்ல. இன்னைக்கு ஒரு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படிதான்.
ஆ ம் எவ்வளோ மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
யாரும் பத்து இருபது மாடு வாங்குறது வந்தேன். ஆனால் இந்த மாடு ஏறவே இல்லை சந்தையில்.
சரி. ஆ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
அதான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. நான் பார்த்துட்டே இருக்கேன்.
இந்த மாடுனா முப்பது ரூபா சொன்னாங்கண்ணா. அது ஒரு வாங்கி இருபது ரூபா வாங்கியிருக்கோம்.
சரி, முப்பது ரூபா சொல்லி இருபதாயிரம்.
இது ஆமாம் ஆமாம்
இவ்வளோ மாடுகள்ல இந்த மாடை தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
ஆமாம் ஆமாம். இது நல்லா வவத்தல் மாடு, பால் நல்லாயிருக்கும்.
சரி
அதான் வாங்கினது.
சரி. பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
அவங்க அஞ்சு ரெண்டு நேரம் அஞ்சு அஞ்சு லிட்டரு சொன்னாங்க அது.
அஞ்சு அஞ்சு. நீங்கள் எதிர்பார்க்கறது
ஆமாம். இதுனா ரெண்டு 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 லிட்டர் இருக்கும்ண்ணா.
எப்படி? கொஞ்சம் மெ மெலிவான மாடாக இருக்கேன், என்ன காரணம்?
இது நம்ம காட்டுக்கு தேறிடும் ஏறிடும் அது.
ஏறிடும். அதாவது மெலிவான மாடை வாங்கி தான் தேத்தணும்னா.
ஆமாம் ஆமாம். சில காட்டில் புல் இருக்கா, புல்லு இருக்கிறது மெரிஞ்சிருக்கும்.
சரி.
எங்களுக்கு வந்து பக்கத்தில் அந்த மணக்கரை, ஆமாம் மணக்கரை பக்கத்தில் அந்த அனந்தன் குறிச்சி வல்லநாடு பக்கத்தில் அது நல்லா புல் இருக்கல எல்லாம் மாடு தேறிடுறாங்க.
ஆ தேறிடும்ண்ணே.
ஆமாம், அது
சிலர் வந்து நல்லா இருக்கிற மாடை தான் வாங்குவாங்க, அதான் கேட்குறேன்.
வாங்க ரேட்டு சேர் இருக்கும். சில இடத்துல மெலிஞ்சு போகும்.
மெலிஞ்சு போயிடும்ண்ணே.
ஆமாம், பணத்தை பொறுத்து இருக்குது. நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு மீட்டருக்கு, ஒரு லட்ச ரூபாய்க்கு மாடு இருக்குது.
ம் இது நமக்கு தேவையானது இந்த இதுதான்.
இது தக்கன துட்டு மாடு. ஆமாம் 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 ஆமாம்.
என்ன விலைண்ணா கண்ணுக்குட்டி? வளர்ப்புக்கு தானா? ஆ, எல்லாரும் பால் மாடு பெரிய பெரிய சைஸாக வாங்கிட்டு போகிறாங்க.
வளர்ப்பு தானே, வளர்த்தா கொஞ்சம் இல்லாமல
ஆ வளர்ப்புக்குன்னா இதுல இன்னும் பருவத்துக்கு வந்து ஒரு மூணு வருஷம் ஆகுமா?
ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம். ஆ, இது என்ன ரகத்துல வரும் கண்ணுக்குட்டி?
இது ஜாதி மாடா உண்டாகும்.
ஆ, நல்ல பெரிய சைஸா உண்டாகும்.
பத்து வண்டி பார்த்தோம், நிறம் பிடிச்ச இதுதான்.
சரி. ச வெள்ளையும் செவலையும்ண்ணே எவ்வளவு சொன்னாங்க முதல்ல அவங்க?
ஆமா, முதல்ல ஏழாயிரம் சொன்னாப்புல, ஏழு ரூபா குறைச்சனாப்புல.
சரி. ஆ
நாங்க மூவாயிரத்தி ஐநூறுக்கு கேட்டோம்.
அந்த சந்தையில நல்ல மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் கண்ணுக்குட்டி பிடிச்சிடலாண்ணே.
அது கூட கண்ணுட்டி பார்த்து வாங்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறு பிடிக்கலாமா?
ஆயிரத்தி ஐநூறு பிடிக்கலாம்.
ஆ, அதான் சிறப்புண்ணே. அந்த சந்தையில ஆயிரத்தி ஐநூறு கூட கண்ணுக்குட்டி பிடிக்கும்.
வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
அண்ணா இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது நாற்பது ரூபாண்ணே.
நாற்பதாயிரம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆலங்குளம்.
ஆலங்குளத்துல இருந்து ஒரு மோட்டி டைப்பான மாடு, கொம்பு இல்லாத மாடு, நாற்பதாயிரம். கண்ணுக்குட்டி கிடையாதோ?
கோவலா கோவலா கண்ணுட்டியில்.
கண்ணுக்குட்டி கிடையாது. கொம்பு இல்லாத மாடு வாங்குறதுல ஏதோ ஒரு கணக்கு வச்சிருக்கீங்களா?
அது வந்து வள அது பொள்ளாச்சி மாடு சொல்லுவா.
சென்டிமெண்டா இல்லைனா? ஓ, இது வந்து கொம்பு இல்லாத மாடு வந்து பொள்ளாச்சி மாடு, பொள்ளாச்சி ஈரோடு அந்த சைடு உள்ள மாடு.
கறவை நல்லா சரியாக நல்ல கறவை.
இது கறவை என்ன சொன்னாங்க?
அஞ்சு அஞ்சு
அஞ்சு அஞ்சு பத்து சொல்லியிருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கறது?
நமக்கு அஞ்சு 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 கறக்குங்கிற நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு, ஏத்திடலாம். இல்லைன்னா அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? நாற்பது. நல்ல அருமையான மாடு, நல்ல கண்ணுக்குட்டியோட இருக்கு. நாற்பதாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு நாற்பது ரூபாய்க்கு நல்ல நல்ல மாடா போகுது. அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
பொதுவாக இருக்கு, பொதுவாக தான் இருக்கு.
பொதுவான மாடுகள் வரத்து நல்லா இருந்துச்சு இல்லை காலையில?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, விற்பனை கம்மி, எதிர்பார்த்த அளவு இல்லை, ஆனால் பரவாயில்ல.
விற்பனை கம்மி. இல்லை இல்லை, ஆமாம்.
இன்னைக்கு எவ்வளோ மாடு கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு எட்டு மாடு வந்துச்சு.
சரி, ஒன்று தான் இருக்கு, எல்லாம் கொடுத்தாச்சா?
இன்னும் மூணு இருக்கு. இன்னும் மூணு மூணு மாடு இருக்கு.
ஆ, கிடக்கா? மூணு மாடு இருக்கு. எட்டு கொண்டு வந்து அஞ்சு பேருக்கு, மூணு கிடக்கு.
ஆ ஆமாம்.
சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்களேன்.
கெ இது கெச்சப்பு.
ஹெச்எப்பு கண்ணுக்குட்டி இருக்கா?
ஆமாம். கைப்பால்.
கைப்பால். பால் எவ்வளோ சொல்றீங்க?
ஆமாம்.
ஈத்து என்ன சொல்றீங்க?
ஈத்து ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து.
ஆ, ரெண்டு தரமும் ஒரு எட்டு வரும்.
பால் எவ்வளோ சொல்லி கொடுக்குறீங்க?
ரெண்டு தரமும் எட்டு எட்டு பால் இருக்கு.
சரி, என்ன விலை சொல்றீங்க?
ஆமாம்.
என்ன விலை கேட்குறாங்க?
முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுதேன்.
சரி,
முப்பது ரூபாய் உள்ளே சொல்லுங்க. இல்லைங்க, மேலே வந்தால் கொடுத்துருவாங்க. நீ கேட்க முடியல.
கொடுத்துட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சிரியந்தூர் சுப்பு ஃபுல்லாக காளை மாடு தான் உங்க கையில நான் பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம், காளை மாடு தான் நான் அதிகமாக வாங்குவேன்.
ஆ,
இப்போதைக்கு வியாபாரம் இல்லைன்னு அதை வாங்குறது இல்லை.
ம் ம்
இப்போ நாலு மாடு ஆறு மாடு வாங்கியாருது, அதுவும் ரொம்ப சிக்கல் முக்கெல்லாம் ஓடுது.
சிக்கல் தான். அந்த கால இது அது உங்க இதா எப்படி?
அதே மாடு தான்.
அது உங்க இதுதான். அது அது என்ன ஜோடி என்ன சொல்றீங்க? என்ன பழக்கத்துல கிடந்துச்சு?
அது உழவு வண்டி.
ம்
இது ஒன்று ரேஸ் மாடு, பந்தயம் ஓடின மாடு, ஒன்று புது மாடு.
ஆ, சரி. இது இது என்ன இந்த பந்தயம் அடிச்சிருக்கா?
ஆ, அடிச்சிருக்கு.
நல்ல ஒன்று போல கலர் இருக்க.
ஆமாம்,
இந்த ரேஸுக்கு பயன்படுத்துகிற மாடு கொஞ்சம் மேலே ஏற்றிங்க. இந்த ரேஸுக்கு பயன்படுத்துகிற மாடு என்ன ரகத்தில் உள்ள மாடு? இப்போ மலை மாடு அது இதுன்னு சொல்றாங்களே, நிறைய வெரைட்டி, புலிக்குளம் அப்படின்னு சொல்றாங்க.
நாட்டு மாடு, நாட்டு மாடு அதெல்லாம் வேஸ்ட்டு.
ஆ, நாட்டு மாட்டை அடிக்காதுண்ணே, அதுதான்.
நாட்டு மாட்டை அடிக்காது.
இல்லை நாட்டு மாட்டுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு?
நாட்டு மாடு தான், அதில் தான் வேகம் இருக்கு.
ம், இல்லை நீண்ட தூரம் ஓடுறதுக்கு ஸ்டெமினா இருக்கா?
நீண்ட நாள் ஓடும், நீண்ட காலமும் அந்த மாடு ஓடும், டைமும் தாங்கும்.
ஆ ஆ, கை பழக்கத்துக்கும் வருமோ?
கை பழக்கத்துக்கு கொஞ்சம் சேட்டை பண்ணுற மாடு ஒரு சில மாடு இருக்கு.
ம் ம்,
இருந்தாலும் நாட்டு மாட்டை அடிக்காது.
அடிக்காதுண்ணே.
எந்த ஜாதி மாடு வந்தாலும் சரி.
ம்,
காங்க இது மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
ஆ ஆ,
இப்போ எல்லாரும் பந்தய மாடுங்காங்க. அந்த காலத்தில் பந்தய மாடெல்லாம் பந்தயம்லாம் ரொம்ப கம்மி.
ம், மலை மாடு வேற, நாட்டு மாடு வேற.
வருஷத்துக்கு ஒரு பந்தயம் ரெண்டு பந்தயம் நடக்கும். நாட்டு மாடு வேற.
ம்,
இப்போ இது கூட நாட்டு மாடுன்னு ஒரிஜினல் நாட்டு மாடுன்னு சொல்ல முடியாது, கிராஸ் மாடு தான்.
ஆ ஆ
இங்கே மொத்தத்திலேயே ஒரிஜினல் நாட்டு மாடே அழிஞ்சிருச்சு
ஆ ஆ. இல்லை நாற்பத்தி மூணு வகையான மாடுகள் உண்டு அப்படிம்பாங்க தமிழகத்துல.
சொல்லுதாங்க.
ம், ஆ,
நாற்பத்தி மூணு மாடு உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆமாம், கிரு இருக்கு, கிராஸு சிந்து மாடு இருக்கு.
தமிழ்நாட்டு பிரீடே அவ்வளோ சொல்றாங்க. நாற்பத்தி.
தமிழ்நாட்டு ஆளாம் கிடையாது. நாட்டு மாடு ஒன்லி தான் தமிழ்நாடு.
ம் ம்
நம்ம நல்ல இந்த நம்ம மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலே நல்ல இந்த நாட்டு மாடு தவிர வேற மாடே கிடையாது.
ம் ம்
எனக்கு தெரியவே சிந்து மாடு கிடையாது.
ஆ, இல்லை இந்த நாட்டு மாடுலேயே புலிக்குளம், செம்பறை, இந்த மலை மாடு, தேனி மலை மாடு அப்படி ஒவ்வொரு இதாக சொல்றேன்.
அது நாட்டு மாடை தான். அதான் அதுவும் நாட்டு மாடு தானே.
ம்
இப்போ இவங்களா தேனி மலை மாடு, அது மலையில மேயறதுனால மலை மாடுங்கிறது.
ம், பர்கூரு.
ஆமா, அது பருகுரு, அது நம்ம நாட்டு மாடு இல்லை.
அப்படியா? பர்கூர் நம்ம இது கிடையாதா?
பருகூர்லாம் நம்ம மாடு கிடையாது.
சரி சரி.
தேனி மாவட்டத்து மாடு நம்ம மாடு தான்.
ஆ,
இங்க இருக்கிறது நம் இங்க இருக்கிற மாடு நாட்டு மாடு, இதுதான் நாட்டு மாடு. மறுவூர்ல நம்ம மாடு நம்ம நாட்டு மாடு கிடையாது.
கிடையாது. அது அந்த வேற மாநிலத்தில் உள்ளதோ?
ஆமா, ஆனா அது ஒரு மாடலான மாடு தான்.
ஆ, நல்ல இருக்க அது பார்க்குறதுக்கு.
ஆமா, கலர் நல்லா இருக்கும்.
இது என்ன விலையில கிடக்கு?
இது தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்துடலானே.
கொடுக்குற விலை. பக்கத்தில் வரலையா அப்போ விலை கேட்கல.
யாரும் வரல, யாரும் கேட்கவே இல்லையே.
இன்னைக்கு ஓரளவு வியாபாரம் பரவாயில்ல அப்படின்னாங்களே.
வியாபாரம் இந்த காளை மாட்டுக்கு மோசம், மற்ற மாடு பரவாயில்ல, காளை மாடு யாரும் கேட்க இல்லை.
ஆ சரி. இது நாட்டு மாடு கணக்கில் வரும்ண்ணே. நாட்டு மாடு இந்த காட்டில் அலையிற மாடு மாதிரிண்ணே.
என்ன மலை மாடு மாதிரி.
ஆ, மலை மாடு மாதிரி. கலரும் வித்தியாசமாக இருக்கும், களைச்சலும் நல்ல சுறுசுறு நிற்க என்ன கிட்டத்தில் போனா.
அடுத்த அதில் இருக்கும்.
இதை வண்டியில் பூட்டி அடிச்சிடலாமா?
ஆ, வண்டி எப்படி ஓடும்.
ஓடும். இது பூரா இன்னைக்கு வாங்கி கட்டியிருக்க மாடுகள்.
வரக்கூடாதுல மாடு.
இதில் பாதி போயிட்டு பாதி கிடக்கு. இதில் நமக்கு தேவையானதை பிடிச்சி வாங்கிக்கணும் வேண்டியதாங்க. அதுதான்.
எப்படி இருக்கு?
அண்ணாச்சி முடிஞ்சதா? இந்த இடத்துக்கு வந்தால் இது ஒரு. ஆனால் நேரடியாக நிப்பாட்டி வச்சு எடுத்தா நல்லா இருக்கும்.
இந்த இது மாறும்போது டக்குன்னு இங்க கையெடுத்து மூட்டிடணும். கேட்டீங்களா? நீங்க அந்த அளவு எடுக்கல. நான் வரேன் நான் வரேன்.
நானே எடுக்கல, நான் இந்த கேமராட வந்து மல்லுக்கிட்டு எடுக்கேன். என்ன இது முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? நல்லா சொல்றதுக்கு யோசிக்கிறாங்க மக்கள். ரெண்டு மாடு வாங்கியிருக்காங்க, ஏத்துறாங்க. அது ஒன்று, இது ஒன்று. முப்பது ரூபா சொல்றீங்க, இருபத்தி அஞ்சுன்னா கையில கொடுத்துடலாம். கண்ணுக்குட்டி கிடையாது. ஈத்து
நேற்று ரெண்டாயிரத்து மாடு
ரெண்டாவது ஈத்து. பால் எவ்வளோ சொல்றீங்க?
பால் நாலு நாள் சொல்லியிருக்காங்க.
சரி, ம்,
நாங்கள் வாங்கிட்டு வந்ததுதான், நேற்று வந்திருக்கு. நாலு நாள் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
நாலு நாள் சொல்லியிருக்காங்க. இங்கே போய் வளர்க்குறவங்க கரெக்டாக தான் தெரியும்.
ஆமாம்.